Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் பிறந்த நாள் ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் முப்பது ஐந்து. தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று அடியாளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஐம்பத்தி ஆறாவது வயதை நிறைவு செய்ய கிருபை செய்த தயவிற்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற பொழுது, தாயின் கருவிலே உருவாகும் முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று கூறின ஆண்டவர் அப்படியாகவே பெயர் சொல்லி அழைத்தவர் இம்மட்டும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். அடியாளுடைய வாழ்க்கையிலே பல்வேறு காலகட்டங்களிலே அவர் என்றென்றும் கைவிடாமல் கரம் பிடித்து வழிநடத்தி வந்ததை உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம். இந்த நாளிலும் கர்த்தர் தந்த இந்த பிறந்த நாள் ஜீவ அப்பமாம் இந்த நீதிமொழிகள் முப்பது ஐந்து, தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஜீவ அப்பத்தை ஒவ்வொரு நாளும் நாம் உட்கொள்ளும் பொழுது நாம் ஆத்துமாவிலே பெலன் மேல் பெலன் அடைந்து கிருபையின் மேல் கிருபை பெற்று அவருக்காக இன்னும் சாட்சியாக வாழ முடியும். அது மட்டுமல்ல, அவரை அண்டிக் கொள்கிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கின்றார். வரும் துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாவற்றினின்றும் நம்மை பாதுகாத்து நம்மை பராமரித்து கரம் பிடித்து வழிநடத்தி வருகின்றார். அவருடைய தூய அன்பிற்கு நன்றி செலுத்துவோம். இப்பொழுதும் கூட கர்த்தர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் போதுமானவராய் இருந்து அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதித்து வருகின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் பாத்திரவான்களாய் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை இன்று நாம் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து, கர்த்தாவே என் வாழ்விலும் நீர் உமது அதிசயத்தையும் உமது ஆசீர்வாதத்தையும் ஊற்றும் என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நம் வாழ்விலே கிரியை செய்வார். இம்மட்டும் நம்மை கரம் பிடித்து வழிநடத்தின ஆண்டவர் இனியும் கூட நம்மை காத்து வழிநடத்த வல்லவராயிருக்கின்றார். நாம் நமது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுப்போமா? நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.
எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைந்து நினைந்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசு கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. அடியாளுடைய வாழ்விலே மீண்டும் ஒரு பிறந்த நாளை காணக்கூடிய பெரிய ஸ்லாக்கியத்தை கொடுத்த தயவிற்கு நன்றி அப்பா. உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மையே சார்ந்து உம் வழிகளிலே நடந்து உமக்கு சாட்சியாக வாழ அடியாளை அர்ப்பணித்திருக்கிறேன் அப்பா. இந்த ஜீவ அப்பம் ஊழியங்களின் மூலமாய் உமது நாமம் என்றென்று மகிமைப்படட்டும். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக தருகின்ற வேத வசனங்கள் யாவற்றிற்குமாக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, உம்முடைய வசனங்கள் எல்லாம் புடமிடப்பட்டவைகள். தம்மை அண்டிக் கொள்கிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார் என்ற இந்த பெரிய சத்தியத்தை இந்த நாளிலே எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது ஜீவ அப்பத்தை உட்கொண்ட மக்களாய் ஆத்துமாவிலே பலனடைந்து உமக்காக சாட்சிகளாக வாழ எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். அது மட்டுமல்ல, உம்மை அண்டிக் கொள்கிற அனைவருக்கும் நீர் பாதுகாக்கும் கேடகமாய் இருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. எங்களை கர்த்தாவே பல்வேறு சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாத்து இம்மட்டும் வழி நடத்தி வந்ததற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் கூட கர்த்தாவே, கடுமையான வெயிலின் மத்தியிலும் எங்களுக்கு நிழலுக்கு ஒதுங்கும் தஞ்சமாய் இருந்ததற்காய் நன்றி கர்த்தாவே. பல்வேறு கால சூழ்நிலைகளிலே எங்களை பாதுகாத்த அன்பிற்கு நன்றி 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 அப்பா. இன்னும் கூட எங்களை தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்விலே நீர் என்றென்று மகிமைப்படுவீராக. நீர் கொடுத்த இந்த புதிய ஆண்டிற்குள்ளாக நுழையும் பொழுது பல ஆசீர்வாதங்களை பெற்ற மக்களாய் உமக்காக நாங்கள் எழும்பி நிற்க ஒரு கூட்டத்தாரை ஆயத்தப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இந்த நாளிலே பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தைப் போல வருங்காலங்களிலும் உமது ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே சாட்சியாக ஜீவிக்க ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.